என்ன பேரு?
ஜெய் சாய்ராம்.
மணிகண்டன். இவருக்காக பிரார்த்தனை பண்ணோம். அதன் மூலமா பாபா உயிரை கொடுத்தாரு. ஆனா பேச்ச
வந்துட்டோம், நான் பாபாவுக்கு ஒரு பங்கு கொடுப்பேன். என் சொத்து அத்தனையும் வந்துட்டா பாபாவுக்கு ஒரு பங்கு கொடுப்பேன்.
ஜெய் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.
கும்பாபிஷேகம் எங்க அப்பனுக்கு ஒரு பங்கு கொடுப்பேன். கும்பாபிஷேகம் சொல்லிக்கிறீங்கல்ல, நான் கொடுப்பேன்.
நம்ம சொத்தை இந்த பிள்ளை தான். இந்த பிள்ளை நல்லா இருந்தா எல்லா சொத்தும் நல்லா வரும். இந்த பிள்ளை நல்லா இருந்தா எல்லா சொத்தும் வரும். இந்த பிரார்த்தனை கோபுரத்தில் நீங்க வந்து உன் பிள்ளை நல்லா காப்பாற்றணும், உயிர் வரணும்னு நினைச்சீங்க. உயிரோட வந்திருக்காரு. ஆனா பழைய நினைவுகள் இன்னும் சரியா முழுக்க வரல. 100% நினைவுகள் வரல. அந்த நினைவுகள் வந்து தாய், குடும்பத்தில் இருக்கிற எல்லார் பிள்ளைகள், நண்பர்கள், வேலை, வீடு, குடும்பம் எல்லாத்தையும் நல்லா கட்டி காப்பாற்றக்கூடிய நல்ல தகுதியும் ஞாபக சக்தியும் ஆரோக்கியமும் வந்து இவங்க நல்லா வரணும்னு எல்லாம் வல்ல சர்க்குரு சாயப்பாட்டை வேண்டிக்கிறோம்.
அம்மா லைவ் மறைக்குதுமா, லைவ் மறைக்குது. ஓரமாக இருந்து அங்கே ஓரமாக போய்டு, ஓரமாக லைவ் அங்கே போய் பாருங்க.
வாழ்க வாழ்க. ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத். பாபாவே, இது என் கரம் அல்ல உன் கரம், இது என் வார்த்தை அல்ல உன் வார்த்தை. இந்த பிள்ளை உன்னுடைய பிள்ளை, இந்த பிள்ளை உன்னுடைய பேர பிள்ளை. இந்த பிள்ளை ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக இந்த குடும்பத்திற்கு மீண்டும் நல்ல ஞாபக சக்தியோடு பழைய சகஜமான நிலைக்கு திரும்பி இந்த பிள்ளை வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல சர்க்குரு சாயப்பாடத்திலே பிரார்த்தனை செய்கிறோம். பிரார்த்தனை நிறைவேறட்டும். ஓம் சர மணி அடிக்குது பாருங்க. ஓம் சாய்ராம். வாழ்க வாழ்க. ஜெய் சாய்ராம். நல்லா இருங்கப்பா, நல்லா இருங்க.
என் சொத்து அத்தனையும் வந்துட்ட பிறகு ஒரு பங்கு நான் பாபாப்பாக்கு கொடுக்குறேன்பா. என் குழந்தையும் நல்லபடியாக ஆயிட்டா அவங்க அம்மாவும் ஒரு பங்கை கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறேன்ப்பா பாபாப்பாக்கு.
ஓம் சாய்ராம். எல்லாமே அவர் தான் கொடுக்குறாரு. சொத்து மட்டும் இல்லை, நம்ம இந்த உயிரை, இந்த பேச்சை, இந்த மூச்சை, இந்த வாழ்க்கையை எல்லாத்தையும் அவர் தான் கொடுக்குறாரு. அவரே கொடுத்து அவரே வாங்கிப்பார். அதனால் பயம் இல்லாமல் இருங்க, சந்தோஷமாயிடுவார். ஓம் சாய்ராம். வாழ்க.